பலத்த துருகமே உமக்கு ஸ்தோத்திரம் என்று இந்த காலவேளையிலே தொடங்குவோம். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று சொல்லி அந்த வேத பகுதியை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். அவர்களுக்கு கர்த்தரின் நாமம் பலத்த துருகமாயிருக்கிறது, பாதுகாப்பு, பெரிய கோபுரமாயிருக்கிறது. நீதிமான்கள் அதற்குள் பிரவேசித்து இளைப்பாற தொடங்குவார். எந்த ஒரு தடையும் இல்லை. நீதிமான்கள் எங்கு ஓடி வேலை செய்தாலும் அதிக களைப்படைந்து இருக்கும்போது கூட கர்த்தருடைய நாமத்தில் இளைப்பாறுதல் அடைவார். எவ்வளவு தூரம் ஓடினாலும் அவர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு. கர்த்தருடைய பரிசுத்த வான்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களும் ஆறுதலும் ஆரோக்கியங்களும் கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அவர்களுக்கு எல்லா விதமான ஆறுதலும், அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறது, நம்மை பாதுகாக்கிறதுக்கு கர்த்தருடைய நாமம் மாத்திரமே போதுமானதா இருக்கிறது. அவருடைய பலத்த துருகம், அவருடைய துருகத்துக்குள்ளாக, மதில் போன்று இருக்கக்கூடிய துருகத்துக்குள்ளாக வரும்போது நமக்கு நல்ல பாதுகாப்பும் பலமும் இருக்கும் என்று சொல்லி இந்த காலவேளையிலே தொடங்குவோம். ஆமென்.